மருத்துவராவது உங்கள் லட்சியமா? தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த 8 வருடங்களாக தலைசிறந்த நிறுவனமாக திகழ்ந்து வரும் ஸ்பெக்ட்ரா அகாடமியில் நீட் ரிப்பீட்டர் பேட்ச் 2025-26 ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Delhi யில் 4 தலைமுறைகளாக தமிழர்கள் வசித்து வந்த மதராசி முகாம் இடிக்கப்படுகிறது. மாநில அரசின் வளர்ச்சிப் பணிகளில் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வீடுகளை இடிக்கக்கூடாது என்று அங்கு வசிக்கின்ற தமிழர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். வாழ்ந்த வீடுகளை அகற்ற வேண்டாம் என்று கண்ணீர் மல்க தமிழர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். கால்வாயை ஒட்டியுள்ள குடிசை பகுதிகளை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மதராசி முகாம் இன்று முழுமையாக அகற்றப்படும் என்று கூறி அங்குள்ள வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டு வருகின்றன. இவர்களுக்கு மாற்று இடங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இருந்தபோதிலும் மதராசி பகுதியில் 370 குடும்பங்கள் வசித்து வரும் சூழலில் 189 குடும்பங்களுக்கு மட்டுமே மாற்று வசிப்பிடம் வழங்கப்படுகிறது. மாற்று வசிப்பிடம் வேறு இடத்தில் வழங்கப்பட்டாலும் அங்கு அவர்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்திற்கான எந்த வேலைகளும் இல்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களும் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளும் இந்த பகுதியிலேயே இருப்பதாகவும், வழங்கப்பட்டிருக்கும் மாற்று இடம் அமைந்திருக்கின்ற பகுதியில் பிள்ளைகள் படிக்கின்ற பள்ளிகள் சரியாக இல்லை என்றும் தங்களுக்கான வாழ்வாதாரத்திற்கு எந்த வழியும் இல்லை என்றும் அந்த மக்கள் கூறுகிறார்கள். 4 தலைமுறையாக தாங்கள் இருந்த இந்த இடத்தை விட்டு வெளியேறுவதை கண்ணீர் மல்க அங்கிருக்கக்கூடிய மக்கள் விவரித்தனர். தாங்கள் வாழ்ந்த வீடுகளை அகற்ற வேண்டாம் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் ராஜீவ் இணைந்திருக்கிறார். ராஜீவ், காலையிலேயே மதராசி குடியிருப்பு பகுதிகளை அகற்றக்கூடிய பணிகள் நடைபெற்று வந்தன. அங்கிருக்கக்கூடிய மக்களினுடைய கண்ணீர் மல்க அவர்கள் வைக்கின்ற கோரிக்கைகளையும் நாம் கேட்டு வந்தோம். தற்போது என்ன நிலவரம் ராஜீவ் அங்கே?
பூங்குழலி, நீங்கள் கூறியது போல சுமார் 70 ஆண்டு காலமாக இங்கு அவர்கள் வசித்து வந்தார்கள். இன்றைய தினம் அவர்கள் கண்முன்னே அவர்கள் வாழ்ந்து வந்த வீடுகள் இடிக்கப்பட்டு வருகிறது. கண்களில் கண்ணீருடன் அவர்கள் அடுத்து என்ன செய்வது என்று, எங்கு செல்வது என்று தெரியாமல், அடுத்த என்ன பண்ண போகிறோம் என்று தெரியாமல் குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் வந்து இருக்கிறார்கள். தங்களுடைய அந்த வாழ்வாதாரமை முற்றிலுமாக இழந்து விட்டோம் என்ற ஒரு அந்த கண்ணீர் மல்க பேட்டிகளை வந்து கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த நடவடிக்கையை பொறுத்தவரை மாநில அரசின் வளர்ச்சி பணிகளின் திட்டங்களில் ஒன்றாக இந்த நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கு மாற்று இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மொத்தம் 370 குடும்பங்களில் 189 குடும்பங்களுக்கு மட்டுமே மாற்று இடமானது வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடமும் கூட இங்கிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாகவும், அங்கு சென்றால் அடிப்படை வசதி கூட அங்கு கிடையாது, தண்ணீர் வசதி கிடையாது, மின்சார வசதி கூட முழுமையாக இன்னும் அங்கு கொடுக்கப்படவில்லை. அதே போல எந்த ஒரு போக்குவரத்து வசதியோ அல்லது மருத்துவமனை வசதியோ, பள்ளி குழந்தைகளுக்கு அருகே எந்த ஒரு தமிழ் வழி கல்வி பள்ளிகளோ எந்த ஒரு வசதிகளுமே கிடையாது என அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய சூழலை வந்து விவரித்து வருகிறார்கள். இன்றைய தினம் அவர்களோட கண் முன்னே அவர்கள் வாழ்ந்து வந்த வீடுகள் இடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்கள் தற்போது இப்போதைய சூழலில் அவர்கள் காவல்துறையிடம் வந்து ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறார்கள். உள்ளே வந்து இன்னும் அவர்களுடைய உடைமைகள் வந்து இருப்பதாகவும் அதனை எடுப்பதற்காக சிறிது நேரம் அனுமதி வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் இருந்தாலும் அந்த கோரிக்கையானது காவல்துறையினர் நிராகரித்து வருகிறார்கள். அனைத்து அந்த மக்களும் வந்துட்டு இங்கிருந்து அப்புறப்படுத்தி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வீடுகள் இடிக்க தொடக்கத்தின் போது அவர்கள் இங்கு அமர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட முயற்சித்தனர். ஆனால் அதற்கு காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை. அவர்கள் அதனுடைய அந்த வீடுகள் இடிக்கப்படுவதை கண்களால் மட்டுமே அவர்கள் பார்க்க முடியக்கூடிய அந்த காட்சிகள் தான் நாம் இங்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அரசு அந்த இடங்கள் ஒதுக்கியிருந்தாலும் அங்கு எந்த ஒரு வசதியும் கிடையாது. அங்கு சென்றால் முழுமையாக அந்த வாழ்வாதாரம் இழந்து விடுவோம் என்ற ஒரு காரணத்தின் காரணமாக அருகேயே வேறு ஏதேனும் குடியிருப்பு பகுதிகளில் அவர்கள் குடியேறுவதற்கான ஒரு யோசனையிலும் இருக்கின்றார்கள். தற்போதைக்கு அவர்கள் வாழ்ந்து வந்த இந்த 70 ஆண்டு கால வீடு வந்து தற்போது இடிக்கப்பட்டு வருகிறது. சுமார் 4 தலைமுறைகள் மக்கள் இங்கு வாழ்ந்து இருக்கின்றார்கள். உங்களிடம்
நன்றி ராஜீவ். கூடுதல் விவரங்களுக்கு மீண்டும் தொடர்பு கொள்கிறோம்.
மருத்துவராவது உங்கள் லட்சியமா? தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த 8 வருடங்களாக தலைசிறந்த நிறுவனமாக திகழ்ந்து வரும் ஸ்பெக்ட்ரா அகாடமியில் நீட் ரிப்பீட்டர் பேட்ச் 2025-26 ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.